Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில்னு கூட சொல்லலாங்க. இது வந்து ஒரு பட்டையை வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா வேம்பாலம் பட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த பட்டை வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. அங்கே தான் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரிஜினலாக கிடைக்கும். நீங்கள் அங்கே வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கம்மி தான். இப்போ சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து வயசுலேருந்தே வந்து கிரே ஹேர் வந்து வர ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வேம்பாலம் பட்டையில் செய்கிற இந்த ஆயில் வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். புதுசாக வளர பேபி ஹேர் கூட நல்லாவே பிளாக்காக தான் வளரும். ஸோ நீங்கள் எந்த ஒரு சின்ன சைட் எஃபெக்ட் வந்துருமோன்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். தாராளமாக வந்து இந்த ஹேர் டை ஆயிலில் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேம்பால பட்டை அப்படின்னு சொல்கிறது என்னன்னு அப்படின்னா ஒரு மரத்துலேருந்து வந்து எடுக்கிற ஒரு பட்டை தாங்க இது. இது வந்து எந்த ஒரு சின்னதாக சைட் எஃபெக்ட்டும் வராது. இது வந்து இதோட கலர் பார்த்திங்கன்னா ரெட் கலராக வந்து மாறும். ஸோ நிறைய ஃபுட்டுக்கு கூட கலரிங்க்கு கூட இதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்மளுடைய ஹேருக்கு வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஃபுட்டுக்கே யூஸ் பண்ணும்போது உங்களுடைய ஹேருக்கும் நிச்சயமாக எந்த ஒரு டேமேஜ் வரவே வராது. ஸோ நீங்கள் தைரியமாக இதை வந்து யூஸ் பண்ணலாம். வாங்க எப்படி செய்யலான்னு இந்த வேம்பாலப்பட்டை ஆயிலை வந்து நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் வீடியோவாக. இதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோட ரேட்டு வந்து ரொம்ப சீப் ரேட்டு தாங்க. தாராளமாக நீங்கள் வந்து வாங்குற அளவுக்கு தான் இருக்கும். இதுக்கு நூறு கிராம் தேங்காய் எண்ணெய் தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். இந்த வேம்பாலப்பட்டை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பீஸ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். இதை வந்து நான் வந்து ஒரு கிளாஸில் தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். பாட்டிலில் வாங்கும்போது உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கிளாஸ் வந்து நான் எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் பாட்டில் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல. ஆனால் கண்டிப்பாக கண்ணாடி ஐட்டம் பாத்திரமாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு நூறு கிராம் மட்டும் நல்லா கோகோனட் ஆயில் எடுத்துக்கோங்க. செக்கில் வாங்கினதை பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா சுத்தமான தேங்காய் எண்ணெயாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு எந்த ஒரு ஹேர் டை செய்யும்போது நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து இதில் ஒரு மூணு பீஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதை கொஞ்சம் பிச்சு போட்டுக்கோங்க. இது வந்து நூறு கிராம் எண்ணெய்க்கு வந்து நூறு மூணு பீஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை எதுவுமே நீங்கள் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஹீட் பண்ணணும் அதெல்லாம் கிடையாது. நீங்கள் இதில் போடும்போதே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்ல ஒரு ரெட் கலர், நல்ல ரெட் கலராகவே கிடைச்சிடும். இந்த பட்டையை ஆனால் நீங்கள் அந்த ஆயில் கூடவே போட்டு வச்சுருங்க. எப்போவுமே எடுக்க வேணாம். அதிலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் நிறைய லிட்டர் கணக்கில் வந்து இது வைக்கணும் அப்படின்னு தேவை கிடையாது. அப்பப்போ கூட நீங்கள் கால் லிட்டர் இந்த மாதிரி கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து இதை நம்ம ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நீங்கள் வெயில வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஆறு மாதம் கூட உங்களுக்கு எந்தமே கெடவே கெடாது, நல்லாவே இருக்குங்க.
இந்த கலர் பார்த்தீங்களா, இப்போ தான் நான் போட்டேன், போட்டு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை. ஆனால் நல்லா வந்து ஒரு ரெட் கலர் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு பாருங்கள். இது ரெட் கலராக இருக்கே, நம்மளுடைய ஹேர் முழுசு ரெட்டாக மாறிடுமோன்னு நீங்கள் பயப்பட வேணாம். இது வந்து எந்த ஒரு கலர் மட்டும்தான் ரெட்டு. நீங்கள் அப்ளை பண்ணும்போது நார்மல் கலர், நம்ம தேங்காய் எண்ணெய் கலரே தான் வந்து உங்களுக்கு இருக்கும். பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு ரெட்டிஷாக இருக்கும். இது என்ன பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, எவ்வளவோ பேர்த்துக்கு சின்ன குழந்தையிலேருந்து வந்து இளநரை வரும்போது அவங்களுக்கு சில ஹேர் டை யூஸ் பண்ண முடியாது, சில ஹேர் ஹேர் டை ஆயில் வந்து யூஸ் பண்ண முடியாது. அவங்களுக்கு இது பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இதை நல்லா வந்து உங்களுடைய முடியில் வந்து ஸ்கேல்பில் இருந்தே ரூட் வரைக்கும் நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஷாம்பு போட்டு நீங்கள் தண்ணியில் மட்டும் ஷாம்பை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரைஸ் வாட்டரில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னாவே போதும், நல்லாவே உங்களுக்கு முடி நல்லா அடர்த்தியாக வளரும். இப்போ இது வந்து கையில் பாருங்கள், அப்ளை பண்ணி பார்க்க வந்து ரெட்டிஷாக இருக்கும். அதை நீங்கள் நல்லாவே வந்து தேய்ச்சி அப்படியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பாருங்கள். அது வந்து உங்களுக்கு ரெட்டாகவே இருக்கவே இருக்காது. நார்மல் கலராக பாருங்கள், நார்மல் கலராக தான் இருக்கும். இதே மாதிரி உங்களுடைய ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் ரெட்டாக இருக்குமோ அப்படின்னு நீங்கள் வந்து எப்பயுமே வந்து நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். இந்த இந்த ஆயிலை வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதை அப்படியே நீங்கள் ஓவர் நைட்டு கூட விட்டுருங்க. இதை வந்து மறுநாள் எடுத்து நல்லா வெயிலில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு நல்லா வந்து ஏர் டைட்டு பாட்டிலில் வந்து மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா சிக்ஸ் மந்த் கூட உங்களுக்கு அப்படியே இருக்கும். இந்த மாதிரி எடுத்து நல்லா சொதம்பலாக எடுத்து நீங்கள் தேய்ச்சி இப்படி பிரித்து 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 விட்டு ஹேரில் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்படியே மசாஜ் பண்ணி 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 நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முடி கொத்து கொத்தாக கொட்டிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை டே இது முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் சுத்தமாகவே உங்களுக்கு போயிடும். டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னாவே முடி கொட்டுறது உங்களுக்கு டக்குன்னு ஸ்டாப் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த வேம்பாலப்பட்டை ஆயிலை வந்து நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய இப்போ சின்ன குழ அதாவது பதினோரு வயசு அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கும் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணி விடலாம். நல்லாவே முடிவும் வளரும், இளநரை டக்குன்னு போயிடும், கருப்பு முடியாக வளரும். பெரியவங்க எல்லாருமே இந்த வேம்பாலப்பட்டை ஆயிலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு நாளே வந்து ஈவினிங் கூட நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மறுநாள் வந்து நார்மலாக ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அதாவது ஷாம்பு போட்டு மஸ்ட்டு ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். நல்லாவே முடி ஸ்பாஞ்சியாக இருக்கும், சில்கியாக இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் பிடிச்சி பார்க்கும்போது நல்லாவே அந்த முடி வந்து ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுக்கே வந்து உங்களுடைய முடி ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் இந்த வேம்பாளையம் பட்டை ஆயில் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற பெல்லையும் மறக்காமல் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.